ஈரோட்டில் சிறுமியின் புகைப்படத்தை ஆபாசமாக மார்பிங் செய்து அவரது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிய ஓட்டுநர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த மணிகண்டன் ஓட்டுநராக ஈரோட்டில் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் பதினைந்து வயது சிறுமியின் புகைப்படத்தை ஆபாசமாக மார்பிங் செய்து சிறுமியின் வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த சிறுமி பெற்றோரிடம் தகவல் தெரிவித்தார். இதையடுத்து பெற்றோர் ஈரோடு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் ஓட்டுநர் மணிகண்டனை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து ஈரோடு கிளைச்சிறையில் அடைத்தனர். சென்னை மந்தைவெளியில் பில்லி சூனியத்தை எடுப்பதாக கூறி தொழிலதிபர் கழுத்தில் அணிந்திருந்த ஒன்பதரை சவரன் நகையை எடுத்துச் சென்று மோசடி செய்த போலி சாமியாரை போலீசார் கைது செய்தனர். எஸ் பி ஆர் ரமேஷ் என்பவரிடம் பில்லி சூனியத்தை எடுப்பதாக கூறி பூரண பிரகாஷ் என்பவர் ஒன்பதரை சவரன் நகைகளை வாங்கி திருப்பித் தராமல் மோசடி செய்துள்ளார். இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் பேரவலூரைச் சேர்ந்த போலி சாமியார் பூரண பிரகாஷை அபிராமபுரம் போலீசார் கைது செய்தனர். தென்காசியில் நகைக்கடைக்காரரிடம் இருபது லட்சம் ரூபாய் பண மோசடி செய்துவிட்டு கேரளாவிற்கு தப்பிச் சென்ற மூன்று இளைஞர்களை சினிமா படபாணியில் போலீசார் கைது செய்தனர். வடகரை பகுதியைச் சேர்ந்த நகைக்கடைக்காரர் ஜிந்தா மாதரிடம் ஒரு நபர் தொடர்பு கொண்டு தாங்கள் வங்கியில் அடகு வைத்துள்ள நகைகளை மீட்டு விற்பனை செய்ய வேண்டும் என கூறி இருபது லட்சத்து எழுபத்து ஏழாயிரம் ரூபாயை பெற்றுக்கொண்டு தலைமறைவாகியுள்ளனர். இதனையடுத்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் கிருஷ்ணன், நஸ்ருதீன், ரியாஸ்கான் ஆகிய மூவரையும் போலீசார் கேரளாவில் வைத்து கைது செய்தனர். இதில் கிருஷ்ணன் என்பவர் மீது ஏற்கனவே பல்வேறு புகார்கள் இருப்பது தெரியவந்தது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.